ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு முட்டை பொரிப்பேன். இது எங்களோட வீட்டு தோட்டத்தில் பறித்த குடமிளகா, தக்காளி பழம், அதை சேர்த்து தான் முட்டை பொரிக்க போகிறேன். இது ஒரு டிசைனாக ஒரு அழகாக உங்களுக்கும் விருப்பமில்லை இப்படி முட்டை பொரித்து சாப்பிடுங்க. ப்ரெட்டோட நல்லா இருக்கும். காலை உணவுக்கு சாப்பிடத்தான் டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக சொட்டு உப்புத்தூளும் மிளகுத்தூளும் இது எங்களோட வீட்டில் பறித்த வெங்காயத்தாள். இப்படி முட்டை பொரித்து சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். பிரெட்டோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.